நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் இயக்கத்தின் அரசியல் மாநாட்டு விளக்க பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து நாம் தமிழர் இயக்க தோழர்களுக்கும், இங்கே எழுச்சியுரை நிகழ்த்திருக்கக்கூடிய எங்களது உயிருக்கும் மேலான எங்களது தலைவன் பிரபாகரனின் தம்பி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களையும் வரவேற்று, ஏற்கனவே பழைய சென்ற கூட்டத்திலே நாங்கள் எல்லா விஷயங்களையும் இந்த பகுதியிலே கூறி சென்று விட்டோம். அதற்கான அந்த நடவடிக்கைகளையும் இறங்கி எங்களோடு இணைந்து தோழர்கள் மிக சிறப்பாக ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அனைத்து விஷயங்களையும் எங்களுக்கு எதிராக எவைவை நடக்கின்றனோ அதை தட்டி கேட்பதற்கு நாங்கள் தயங்குவதில்லை. தமிழனுடைய உரிமைகளை நாங்கள் இந்த பகுதியிலே விட்டுக் கொடுப்பதற்கும் இனி இல்லை. அதற்காகத்தான் நாம் தமிழர் இயக்கம் மூலமாக நாங்கள் இந்த பிரச்சனைகளை எடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே நிறைய பிரச்சனைகளை நாம் பேசி முடித்து விட்டோம். இனி தற்பொழுது சென்ற கூட்டத்தொடருக்கு அண்ணன் வந்து பேசாத காரணத்தால் எங்கள் மீது ஏசிய மாற்றுக் கட்சி நண்பர்கள் ஏதோ காரணம் சொன்னார்கள். அவர்கள் வருவதை தடுப்பதற்கு என்னென்ன வேலைகள் செய்தார்களோ அதெல்லாம் இம்முறை தடுத்து அந்த தடைகளை எல்லாம் உடைத்து இந்த பகுதிக்கு அவரை கொண்டு உங்கள் முன்பாக மிக சிறப்பான உரையை நிக நிகழ்த்த இருக்கிறார். நான் ஒரு சில விஷயங்களை மட்டும் வைத்துவிட்டு என் சிற்றுரையை முடிக்கின்றேன். நாம் இப்பொழுது காவல்துறையை இவ்வளவு கடுமையாக சாட வேண்டிய காரணம் என்னவென்றால், எங்களுக்கு இந்த பகுதியிலே சென்ற முறை அனுமதி கொடுத்தார்கள். ஆனால் எங்கள் அண்ணனை கைது பண்ண வேண்டும் என தமிழக அரசு திட்டமிட்டு முடக்கியது இந்த கூட்டத்தை. அதற்கு மிக சந்தோஷப்பட்டது திமுகவும் காங்கிரசும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் தான் தவிர மற்ற எந்த தமிழர்களும் சந்தோஷப்படவில்லை. நாங்கள் ஏமாற்றத்தோடும் தான் வீடு திரும்பினோம். இருந்தாலும் இந்த முறை இந்த அனுமதியை வாங்கியிருக்கிறோம். இங்கே இந்த அனுமதி வாங்குறது கூட மிக கடுமையான கஷ்டங்களை நாங்கள் அனுபவித்து தான் எங்களுடைய பந்தல் கூடலூர் தோழர்கள் வாங்கினார்கள். இருந்தாலும் வாகன பிரச்சாரம் செய்வதற்காக முறையான அனுமதியை இங்கே இருக்கக்கூடிய கூடலூர் காவல்துறையிடமும் தேவாலா காவல்துறையும் முறையாக கேட்டோம். எல்லோருக்குமே அனுமதி கொடுக்கிறீர்களே, ஏன் எங்களுக்கு கொடுக்க மாட்டீர்கள் என்று. சாதாரண மாவட்ட காவல்துறை கண்காணி கண்காணிப்பாளர்கள் அனுப்பு அனுப்பி அங்கிருந்து வரக்கூடிய அந்த உத்தரவு என்று சொன்னார்கள். இங்கேயே இவர்கள் ஒரு தொலைபேசியிலே பேசி உடனே அதை இங்கே கம்ப்யூட்டரில் பதிவு செய்து எங்களுக்கு கொடுத்து விடலாம். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. சட்ட ஒழுங்கு பிரச்சனை இதனால் எதுவும் பாதித்து விடாது. இலங்கையிலே அவ்வளவு தமிழர்களை கொன்றார்கள். அப்பொழுது கூட இங்கே மூன்று நாள் தான் இந்த ஸ்தம்பித்து நின்றது. இங்கே ஸ்தம்பிக்க வைத்தோம். இந்த கூடலூரையே தமிழர்கள் நாங்கள் ஸ்தம்பிக்க வைத்தோம். ஆனால் இந்த பிரச்சனையில் எங்களுக்கு ஒரு வாகன பிரச்சாரத்துக்கு அனுமதி கொடுக்க இந்த காவல்துறை மறுக்கிறது. எல்லோருக்கும் கொடுக்கிறீர்கள், அதே மாதிரி எங்களுக்கும் கொடுங்கள். நாங்களும் ஒரு இயக்கம் தான். இந்த பகுதியிலே எங்கள் மக்களுக்காக இந்த இயக்கத்தை நடத்துகிறோம், எங்கள் உரிமைகளை கேட்கிறோம். அதற்காக இந்த கூட்டம் நடத்துவதற்கும் பிரச்சாரம் நடத்துவதற்கும் அனுமதியை கொடுங்கள் என்றுதான் கேட்கிறோம். அதை கொடுக்க மறுக்கிறீர்கள். அதனால் தான் பேச வேண்டிய சூழ்நிலை வருகிறது. உங்களை நாங்கள் திட்டமிட்டு பேசவில்லை.
முறையாக அனுமதி கொடுத்தீங்கன்னா நாங்க பேசுறதுக்கே அவசியம் இருக்காது. நீங்கள் எங்களுக்கு உற்றியூர் தோழன் தான், எங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பவர்கள், உங்களை நம்பி இருக்கிறோம். ஆனால் அதே மாதிரி நீங்களும் எங்கள் மீது நம்பிக்கை வைத்து இதையெல்லாம் செய்து கொடுக்க வேண்டியதுதான் இந்த கூட்டத்தின் வாயிலாக இந்த முறை உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக எருமாடு பகுதியிலே இருக்கக்கூடிய இப்ப தற்போது நடந்த பிரச்சனை என்ன என்று எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் கூடியது இலங்கையில் இருந்து வந்திருக்கக்கூடிய இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்கள் இலங்கை வாழ் தமிழர்களும் சமவெளி பகுதியிலிருந்து வாழக்கூடிய தமிழர்கள் தான். ஆனால் இலங்கையிலிருந்து நீ பாஸ்போர்ட் வாங்கிட்டு எருமாட்டுல வந்து கால் ஊன்றி நிக்க முடியாதுன்னு சொல்றானா ஒரு கயவன், எங்க கையை நான் பூ பறிச்சுக்கிட்டா இருக்கும். நாங்க பாஸ்போர்ட் வாங்கிட்டு வந்தோம். ஏன் நாங்க இந்த ஊருக்காரன், நான் தமிழன், என்னோட மண் இது, ஏன் மண்ணை விட்டு கொடுத்துட்டு போக முடியுமா? எருமாடு பகுதியில மோகன்தாஸ் கால் வைக்க முடியாதான். உங்க அப்பா விட்டு ஊராடாது எருமாடு, உங்க அப்பா விட்டு ஊரா? நீ பொழைக்க வந்த நாய். நான் என் ஊர்ல நான் காலு வைப்பேன், என்ன நீ வர வேணும்னு சொல்றதுக்கு யாரு? என் ஊர் இது, என் மண், என் தமிழ் மண். இந்த மண்ணுக்காக இந்த உரிமைக்காக நாங்க போராடுவோம். ஏமாந்தது போதும். எவனையெல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து அவனுக்கெல்லாம் வாழ் தூக்கி திரிஞ்சிட்டு நாங்க ஏமாந்தது போதும். இனியும் உன் பின்னால வந்து நாங்க ஏமாற தயாரா இல்ல. எங்களுக்கான ஒரு இயக்கம் கட்டியாச்சு, எங்களோட உரிமைகளை வென்றெடுப்போம். அதே தாளூர் பகுதியில கல்லூரி கட்டிட்டு இருக்கோம். அந்த கல்லூரியில எங்களுக்கு எந்த உரிமையும் இல்ல. அவன் கூட்டம் போட்டு எங்க மக்களை இழிவா பேசுறான், புலிகளுங்கிறான், தடை செய்யப்பட்ட இயக்கத்துக்கு ஆதரவாக பேசுறாங்கிறான், பிரபாகரனை புகைப்படத்தை போட்டுக்கிட்டு திரியறான்னு சொல்றான். இவன் யாரா புகைப்படம் பிரபாகரனை பத்தி சொல்றதுக்கு இவன் யாரு? எங்க தலைவன், எங்க உயிரினும் மேலான தலைவன். என் தலைவனை நான் போட்டுக்காம அவங்க அப்பனா போட்டுக்குவான். இனி எங்களை பத்தியோ தமிழனை பத்தியோ தரகுறவா பேச நினைச்சியனா அடுத்த நாங்க எங்களுடைய உரிமையான போராட்டங்கள் மிக கடுமையா இருக்கும்னு இதன் வாயிலா சொல்லிக்கிறேன். இதே குந்தலார பகுதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இன்பசேகரன் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கும் போது இலங்கை வாழ் தமிழர்களுக்கு ஒவ்வொரு ஏக்கர் இடம் கொடுத்தாங்க. அந்த இடங்களை பெற்ற ஒவ்வொரு பத்து பேருக்கு அந்த இடங்கள் ஒவ்வொரு ஏக்கராக வழங்கப்பட்டது. அந்த பட்டாளத்துல இன்னைக்கு உரிமை கொண்டாடிக்கிட்டு இருபத்தஞ்சு வருஷமா யார் இருக்கான்? சாதாரண அந்த பத்து தமிழர்கள் இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு அலைஞ்சு அலைஞ்சு முறையான தீர்ப்பு வழங்கப்பட்டு கூட இங்க உள்ள இருக்கக்கூடிய அதிகாரிகள் அவங்களுடைய இடங்களை வாங்கி கொடுக்கல. இதெல்லாம் என்னன்னு சொல்லுவீங்க? நாம வாழக்கூட பகுதி, நம்மளுடைய மண் தமிழகத்திலேயே இப்படி நடந்துகிட்டு இருக்கு. எல்லையோர பகுதியில மிகப்பெரிய பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. அண்ணன் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த கூட்டத்தில் மிக தெளிவாக எல்லா பிரச்சனைகளை பத்தியும் பேசுவார். ஏன்னா நாம இந்த விஷயத்தை உங்களுக்கும் தெரியும், அண்ணனுக்கு இது தெரிய வேணுங்கிறதுக்காக சொல்றோம். ஏன்னா இந்த பகுதியில முழுக்க முழுக்க மலையாளம் தான் ஆட்சி மொழி மாதிரி தெரியுது. ஒரு தமிழ் ஆட்சி மொழி நடக்கக்கூடிய தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கடைகளில் உள்ள அனைத்து பெயர் படைகளிலுமே மலையாளம் பூந்துருச்சு, ஆங்கிலம் பூந்து நிக்குது. ஆனா அதுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு துறை தமிழ் வளர்ச்சி துறை தூங்கிக்கிட்டு இருக்கு. நீ செய்ய வேண்டிய வேலையை சம்பளத்தை வாங்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்க, எந்த வேலையுமே செய்யறது இல்ல.
சம்பளத்தை வாங்குறதோட முடிஞ்சு போச்சு. லஞ்சம் வாங்கணும், சம்பளம் வாங்கணும், இது ரெண்டு மட்டும் தான் பணி. அதை சிறப்பா செய்யுங்க. செம்மொழி மாநாடு மட்டும் நடத்தினா பத்தாது, தமிழுக்கு எல்லா வழிகளிலும் தமிழ் எண்ணத்தை முன்னுரிமையா இருக்கு, அதுக்கு சிறப்பான அந்த வேலைகளை செய்யுங்கன்னு இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.